Elizabeth, நீ காலையில சொன்னதுதான் சரி. நாம அந்த மோட்டார் பைக்கை வித்துடலாம்.
நீங்க சொன்னதுதான் சரி. அந்த மோட்டார் பைக்கை விற்க வேண்டாம்.
இல்ல, நான் விற்க தான் போறேன். அதுக்கு உன்னோட அனுமதி வேணும்.
என்னோட அனுமதி வேண்டாம். அம்பத்தூர் ராஜசேகரன் ஆகிய உங்க அப்பாவோட அனுமதி தான் வேணும். என்ன தவிர உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே உங்க அப்பாவோட சொத்து தானே?
எஸ், நான் அம்பத்தூர் ராஜசேகரோட மகன் தான், பணக்காரரோட மகன் தான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே நீ என்ன லவ் பண்ண, கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நீ டெக்ரோஸோட பொண்ணு தானே?
ஆமா.
எங்க அப்பா பேரை திரும்ப திரும்ப சொல்லாத.
ஏன் உங்க அப்பா மேல பாசம் அதிகமா?
இல்ல.
இல்லையா?
இல்ல.
ஏன் மேல? Raju, இப்ப நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுதா? நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம்.
கடவுளே, நம்ம எதுக்காக சண்டை போடுறோம்?
உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் என்னோட சம்பளத்திலேயே நாம சந்தோஷமா வாழலாம்.
அப்படின்னா?
Kiss me.
ஐயோ, இந்த நாய்க்கு வயித்துல ஏதோ ஒண்ணு குலுங்குதே. புரிஞ்சிருச்சு. அங்கிள் ஒர்க் ஷாப்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற சின்ன பொருளை இந்த நாய்க்குட்டி முழுங்கிடுச்சு. இதை நான் அங்கிள் கிட்ட போய் சொல்ல போறேன்.
நானும் பாக்குறேன்.
இங்க கொடு, இங்க கொடு.
ஐயோ, இது எப்படி வெளியில எடுக்கிறது?
ப்ளீஸ் ஏதாவது உதவி செய்ய பெட்ரிக்.
நோ, வெறும் ஃபெட்ரிக் இல்ல, ஃபெட்ரிக் மார்ச்னு கூப்பிடணும். மார்ச் மாசத்துல நான் பிறந்ததுனால எல்லாரும் என்ன ஃபெட்ரிக் மார்ச்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி ஃபெட்ரிக் மார்ச், ஏதாவது உதவி பண்ணும்.
அப்படி வாங்க. நேத்து வரைக்கும் என்ன துச்சமா நினைச்சீங்கல்ல, ஆனா இன்னைக்கு என்னோட உதவி தேவை. அதுக்கு இன்னொரு சகாயமும் வேணும்.
என்ன சகாயம்?
தேவ சகாயம்.
கர்த்தரோட சகாயமா?
இல்ல, டாக்டர் தேவ சகாயம்.
இதெல்லாம் நீங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், இங்க எல்லாமே ஃப்ரீ தான்.
இது பேஷண்ட்டை குணப்படுத்துறதுக்கான ஃபீஸ் இல்ல. நாயோட வயித்தை கிழிச்சி அதுல இருக்கிற அந்த பொருளை எடுக்கும் போது உங்க கைவரிசையால நாய் செத்து போயிருக்கணும். அதுக்கான ஃபீஸ் தான் இது. 25,000 ரூபாய் இருக்கு.
நோ நோ, இது மெடிக்கல் எடிகேட்ல உள்ள குற்றம், தப்பு செய்ய மாட்டேன்.
ஐயோ டாக்டர், எடிகேட்ஸ் இல்ல, எதிக்ஸ்.
ஏதோ ஒண்ணு, நான் அதை செய்ய மாட்டேன். This is a murder.
ஒரு வார்த்தை பேசாத. நான் சொன்னபடி நீ செய்யல உன் கழுத்தை அறுத்துருவேன். இது என் வாழ்க்கை பிரச்சனை. என்னோட எதிரியான அந்த நாயை சாவடிக்கணும். அதுக்கப்புறம் என் ஜான்சியை மீட்கணும்.
ஜான்சி வேணும்னா கத்தியை கீழே போடுங்க.
என் ஜான்சிக்காக இந்த கத்தியை நான் கீழே போடுறேன். ஆனா உனக்கு வார்னிங் பண்றேன்.
ஐயோ, சீக்கிரம் வாங்க,
வாங்க, சீக்கிரம் போடுங்க.
பாய்ஸ், அத பத்திரமா கொண்டு வாங்க.
Mommy, see mommy.
Don't cry, don't cry.
வாங்க,
அழாதே அழாதே, ஒண்ணும்
பத்திரம் பத்திரம், மெதுவா, ஒன்னும்
பத்திரமா, சீக்கிரம்
ஆகாது.
அழுவாதீங்க. எல்லாத்தையும்
Sweet baby mommy.
உள்ள கொண்டு போங்க.
டாக்டர் பாத்துக்குவாரு.
உள்ள கொண்டு போய் ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுங்க.
அழாதீங்க அழாதீங்க, ஒன்னும் ஆகாது. எல்லாம் டாக்டர் பாத்துக்குவாரு.
அழாதே அழாதே
சொன்னா கேளுங்க, சொன்னா கேளுங்க, எல்லாம் சரியாயிடும்.
Come on come on.
அழாதம்மா, சொன்னா கேளுமா, அழாத அழாத.
அழக்கூடாது, ஒண்ணும் ஆகாது.
ஆண்டி சொல்லுங்க ஆண்டி.
கொஞ்சம் வெளியில இருங்க.
Please sister, I want to see.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, கொஞ்சம் புடிச்சுக்கோங்க.
Sister please. Mommy, ask her to show mommy.
பேபி, நான் சொல்றத கேளு, ஒண்ணும் ஆகாது, பேசாம இரு.
Ask her to show. My sweetie, my sweetie.
O கர்த்தரே, Jesus, ஒண்ணும் ஆகாது baby, cool down, cool down.
கொஞ்சம் கத்தாம இருக்கீங்களா?
ரெஃபரன்ஸ்.
Mommy, நான் என்ன பண்ணுவேன்?
Don't cry my darling, don't cry.
Mommy, mommy, my baby mommy, mommy, I want to see mommy.
நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணும் ஆகாது, அழாத.
Please mommy.
Oh, cool down baby, cool down.
Mommy, I want to see mommy.
நம்ம ஜிம்மிக்கு ஒண்ணும் ஆகாது.
Mommy, I want to see mommy. Mommy, mommy,
no baby, No, நீ அழக்கூடாது.
mommy.
இதத்தான் இந்த நாய்க்குட்டி முழுங்கிருக்கு.
இத கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்கணும். சக்சஸ்.
எதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க? அன்னைக்கு உங்க அப்பா செத்தப்ப கூட நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அழுது நான் பார்க்கல. ஒரு நாய்க்கு போய் இப்படி அழுறீங்க?
ஆண்டி, நீங்க செத்து போனவரை பத்தி பேசாதீங்க.
நான் செத்து போனவரை பத்தியும் பேசுவேன், இருக்கிறவங்களையும் பத்தி பேசுவேன். அதை கேட்க நீ யாரு?
இதத்தான் அந்த நாய் முழுங்கி இருக்கு. Operation successful. But but
But but but
but
pen died.
ஏன் டாக்டர், அந்த நாய்க்குட்டி நிஜமாவே செத்து போயிடுச்சா?
இல்ல, சும்மா சொன்னேன். அந்த நாய் உயிரோட தான் இருக்கு, நம்ம வளர்த்துக்கலாம்.
நான் இவ்வளவு நேரம் அடிச்ச காத்தெல்லாம் எங்க போகுது? இதுல ஏறின மாதிரி தெரியல, உன் உடம்புல தான் ஏறுது.
என்ன குத்தம் சொல்லணும்னா பொழுது போகாத. வயசான காலத்துல நான் தான் உங்களுக்கு துணையா இருக்க போறேன், புரிஞ்சுக்கங்க.
அது சரி, ஜான்சியும் ஃபெடரிக்கும் வந்தா குடுக்கறதுக்கு என்ன வச்சிருக்க?
கேக்கும் பிளாக் காப்பியும்.
வேண்டாம் வேண்டாம், ட்ரிங்க்ஸ் குடு.
எங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த ஒயின் இருக்கு.
ஃபைன்.
பிரதர், ஜான்சியும் ஃப்ரெட்ரிக்கும் வருது.
அப்படியா? வாங்க வாங்க, இந்த கல்யாண Dress உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
நாங்க போட்டோ ஸ்டுடியோ வரைக்கும் போயிருந்தோம், ஒரு கல்யாண போட்டோ எடுக்க, wedding photo.
Oh, young couple, I am extremely happy. Mariamma, இப்படி சரிஞ்சிட்டியம்மா. எழுந்துரு. இவங்கள உள்ள கூட்டிட்டு போய் ஒயின் கொடு.
சரி.
யாரது? யாருன்னு கேட்டேன்.
டெக்ரோஸோட மருமகன். சீக்கிரம் வந்து கதவை தர.
இது வந்துட்டேன். என்னாச்சு? இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா? சொல்லுங்க.
முடிஞ்சிடுச்சு.
அப்படின்னா?
அப்படின்னா Raju IAS.
I love you, I love you darling.
I love you too. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் நிறைஞ்ச ஒரு சந்தோஷமான நாள். நீ ஒரு பெரிய கடமையை முடிச்சிருக்க.
இருங்க இருங்க இருங்க, உட்காராதீங்க. போய் Dress மாத்திட்டு குளிச்சிட்டு வாங்க.
குளிச்சுட்டு வேணா ட்ரெஸ்ஸை மாத்தலாம்.
இந்த ட்ரெஸ்ஸோடவே வா குளிக்க போறீங்க?
ஓ, குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் போட சொன்னியா? ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குல்ல.
என்ன பிரச்சனை?
பாத்ரூம்ல நான் தனியா போய் குளிக்கணுங்கிறது.
பரவாயில்ல, இனிமே நீங்க பாத்ரூம்ல தனியா தான் குளிக்கணும். எனக்கு அடுப்படியில நிறைய வேலை இருக்கு.
அப்போ சாப்பிட்டா மட்டும் போதுங்கிறியா? சாப்பிட்டா எனக்கு முறுக்குமே.
இன்டர்வியூல உங்ககிட்ட என்னென்ன கேட்டாங்கன்னு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. சொல்லுங்க ப்ளீஸ்.
அதுக்கு நிறைய நேரம் இருக்கு. எனக்கு சாதகமா தான் கேள்வி எல்லாம் கேட்டாங்க.
எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னிலேருந்து நாம ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறோம்.
இனிமே நீங்க வேலைக்கு போயிடுவீங்கல்ல?
அது வரைக்கும் நீ லீவு போட்டா நல்லா இருக்கும்.
சரி, உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் உங்க கூடவே இருக்கேன். நீங்க ட்ரைனிங்க்கு போற வரைக்கும் நான் லீவ்ல இருக்கேன். ஓகே?
ஓகே. அப்போ ட்ரைனிங் போறதுக்கு முன்னாடி நாம அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். சாப்பிட ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். போங்க, போய் குளிச்சிட்டு வாங்க.
முன்னாடிலாம் நீ என் கூட வந்து குளிப்ப, இப்போ
அப்படியெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க போய் குளிச்சிட்டு வாங்க. குளிச்சிட்டு வாங்கன்னு தானே சொன்னேன். சேட்டைய பாரு.